அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா இந்த மலேசியா ட்ரிப்பில் வந்துட்டு ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குட்டீஸ்லாம் வந்து சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணி அந்த ஸ்டேஜ் மேலே லட்சுமி பிரியாவை ஏற்றி அவங்களோட சேர்ந்து ஃபன்னாக டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு குட்டி பாப்பா வந்து கேள்வி கேட்டாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து மகாநதியை மட்டும்தான் பார்ப்பாங்க, வேறு எந்த சீரியலும் பார்க்க மாட்டாங்க, மற்ற எந்த சீரியலுமே அதாவது ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பாங்க, மகாநதி மட்டும்தான் எதுவுமே பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு உட்காந்து பார்ப்பாங்க, அவ்வளோ தீவிரமாக வந்து காலையிலே வந்து பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவன் அந்த பொண்ணு சொல்லிட்டு Vika, அதாவது விஜய் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. விஜய் கண்டிப்பாக வருவார், தெலுங்கு ப்ராஜெக்டில் அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார், இல்லாட்டினா வந்திருப்பார், கண்டிப்பாக நாங்கள் ஒரு நாள் வந்து நிச்சயமாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வரோம் அப்படின்னு அவங்க வந்து சொன்னோன்னே எல்லாருமே அரங்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பயங்கரமாக கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணாங்க. நிச்சயமாக அது நடக்க தான் போகுது. கண்டிப்பாக டீம், இந்த கலர்ஸ் ஆஃப் இந்தியா டீம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இதை அரேஞ்ச் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள்.